குளிப்புடைய விஷயத்து நோன்பு விஷயம் இல்லை. குளிப்புடைய விஷயத்துல வந்து இப்போ எங்களுக்கு கடமையான குளிப்பு ஏற்பட்டு இப்போ நான் மார்னிங் குளிக்கணும் சுப தொழுறதுக்கு.
சரி.
இப்ப அந்த டைம்ல எங்களுக்கு நல்ல காய்ச்சல் ஒன்று இல்லை, நார்மலாக எங்களுக்கு ஒரு சளி காய்ச்சலோ பீனஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க அந்த டைம்ல எப்படி செஞ்சுக்கிறேன்?
சரி,
குளிக்காம பொடியை வாஷ் பண்ணிட்டு தயமம் செய்யறதா, இல்லாட்டி அது சாதாரண காய்ச்சல் இருந்தால குளிச்சுட்டே காய்ச்சலை பொறுத்து அதுக்கு மெடிசன் செய்யறதா?
அதாவது அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஒருத்தருக்கு குளிப்பு கடமையாகுது, சுபுஹ் தொழுகையில் அவர் குளித்து விட்டு தான் தொழ வேண்டுமா அல்லது தயமம் செய்து தொழலாம் என்ற வரக்கூடிய சலுகையை எந்த நிலையில் பயன்படுத்துவது? சாதாரண காய்ச்சல், சாதாரணமாக ஒரு பீனஸ், சாதாரணமாக ஒரு சளி தடுமல் இருக்கக்கூடிய நிலையில தயமம் செய்வதா அல்லது கடுமையான குளிர், கடுமையான காய்ச்சல், கடுமையான நோய், இந்த மாதிரி சூழ்நிலையில அவங்க தயமம் செய்யறதான்னு கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்புக்கு பதிலாக தயமம் செய்வதை அனுமதித்திருக்கிறார்கள் என்றது நாங்க பார்த்திருக்கிறோம். அப்ப எந்த நிலையில எந்த சந்தர்ப்பத்துல என்றத அந்த செய்தியில வரக்கூடிய அந்த இளைஞர் சொல்றார். அல்லாஹ் எங்களையே நாசமாக்கி கொள்ளக்கூடாது என்று சொல்கிறானே, எங்களையே அழிச்சு கொள்ளக்கூடாது என்று சொல்கிறானே, அப்ப நான் எங்களுடைய கரங்களால் என்னையே நாசமாக்கி கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் நான் குளிக்கவில்லை, தண்ணீரால் தயமம் செய்தேன் என்கிறார். அப்ப ரசூல் அதை தான் அனுமதிக்கிறார். என்ன விளங்குது? ஒருத்தருக்கு குளிப்பதனால் கடும் பாதிப்பு ஏற்படும், கடுமையான சிரமம் ஏற்படும் என்று இருக்கும் பொழுதுதான் அவர் என்ன செய்யணும்? தயமம் என்றதை பயன்படுத்தி கொள்ளலாம். சோம்பேறித்தனத்துக்கு குளிக்காம இருக்கிறதுக்கு சில பேருக்கு பீனஸ் என்றது இருக்கும். அவங்களுக்கு விடிய காலத்துல குளிரான நேரத்துல பனி கொட்டும் நேரத்துல குளிக்கிறது கண்டிப்பா அவங்களோட பீனஸ் அதிகரிக்க வைக்கும். குளிக்கிறது குளிச்சோடனே செத்துருவேன் என்ற அர்த்தமும் இல்லை. குளிப்பதனால் இருக்கும் நோய் அதிகமாகும். சில பேர் வந்து ஆஸ்மா நோயில இருப்பாங்க, மூச்சு இழுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும், மூச்சு எடுக்கிறது கஷ்டமான நோய். அவங்களுக்கெல்லாம் நீங்க சுபோல போயிட்டு குளிக்கன்னு சொன்னா குளிக்கலுமா? குளிச்சா அவங்களோட இழப்பு என்னுவாங்க தானே, இழப்பு நோய் அது கூடிரும், மூச்சு திணறெல்லாம் ஏற்பட்டுரும். அப்படி லேட்டாகி குளிச்சா அவங்க சாதாரணமா இருப்பாங்க. பகல் நேரத்துல அல்லது சுடு தண்ணி வச்சு குளிக்கணும், குளிர் இல்லாத பனி இல்லாத நேரமா இருக்கணும், கடும் பயங்கரம் இருக்கணும்ன்றது அர்த்தமும் இல்லை. சர்வ சாதாரணமா சில சில பல காரணங்களை சொல்லி குளிக்கணும் என்ற அர்த்தமும் இல்லை. நியாயத்தை பார்க்கணும், மனசாட்சிப்படி பார்க்கணும். இந்த நேரத்துல நான் குளிப்பதனால் என்னுடைய நோய் அதிகரிக்கும், எனக்கு அழிவு ஏற்படும் என்ற நியாயம் இருந்தா அது செத்து உடனே செத்து மடிவேன் என்ற அர்த்தம் இல்லை. இருக்கிற நோய் கூடும், இல்லாம நோய் இன்னும் நீடிக்கும், எனக்கு சிரமம் ஏற்படும், மூச்சு திணறல் ஏற்படும், என்னுடைய சளி பிரச்சனை நீங்காது. டாக்டரே எனக்கு மருத்துவ ரீதியாக சொல்லியிருப்பான் ஆலோசனை, நீங்க காலை பொழுதுல குளிக்க வேணாம், குளிக்கிறதா இருந்தா நீங்க பகல் நேரத்துல குளிங்க, ஒரு 11 மணி 12 மணி அளவுல சூரியன் உச்சிக்கு வர்ற நேரத்துல குளிச்சாதான் நல்லா இருக்கும் என்றெல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் கருத்துல கொண்டு விளங்கணும். நான் சுபோ நேரத்துல குளிப்பதனால் குளிரின் காரணமாக, பனியின் காரணமாக, தண்ணீரின் காரணமாக எனக்கு இருக்கும் நோய் அதிகரிக்கும் என்ற நிலை நம்முடைய மனசாட்சியை வச்சு தீர்மானிச்சு நாம முடிவெடுக்கணும். உள்ளங்களை அறிந்தவன் அல்லாஹ். வல்லாஹு அலமு பிதாத்தி சுதூர். உள்ளங்களில் உள்ளதை அல்லாஹ்வே நன்கு அறிந்தவன். நாங்க சோம்பேறித்தனத்துக்கு, விளையாடுறதுக்காக, மார்க்கத்துல உள்ள ஒரு லூப் போட்ட பயன்படுத்துறதுக்காக வேலை செஞ்சோம்னா, இன்னமல் அமாலு பின்னியா, எண்ணங்களை பொறுத்து தான் செயல்கள் அமையும் என்ற வகையில அல்லாஹ் மறுமையில அதை பிடிச்சு கொள்வான் என்ற அந்த விஷயத்தையும் கருத்துல கொண்டு நியாய உணர்வோடு மனசாட்சிப்படி நாங்க அந்த விஷயத்துல நடந்துக்கிறோம்.